Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண வீட்டு ஸ்டைலில் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ரசம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் வரமல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், கூடவே ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இது கூடவே எட்டு டு பத்து பூண்டை சேர்த்துட்டு அதையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அடுத்ததான் ரெண்டு பழுத்த தக்காளியை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்டவ்வில் நல்லா வாட்டி எடுத்துக்கோங்க. அதோட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா கையிலேயே மசிச்சு விட்டுக்கோங்க. நான் சேர்த்திருக்கிற அளவு காரம் மீடியமாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை இந்த மாதிரி கையிலேயே நல்லா கிள்ளி விட்டுட்டு சேர்த்திக்கோங்க. ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. தக்காளி கருவேப்பிலை உப்போடு சேர்த்து கையிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தக்காளி அப்படியே மசிக்கிறத விட இந்த மாதிரி ஸ்டவ்வில் சுட்டுட்டு அதோட தோலை எடுத்துகிட்டு மசிக்கும் போது மசிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்படி கொத்தமல்லி கருவேப்பிலை இதோடு சேர்த்து நம்ம தக்காளியை மசிக்கும் போது ரசம் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கையிலேயே கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்திக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. இது கூடவே இப்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. ரசத்தோட டேஸ்ட் மாறாத அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்திங்கன்னா ரசம் சப்புன்னு ஆகிடும். இப்போ ரசத்தை தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. ரெண்டு வரமிளகாயை முழுசாக சேர்த்திக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகு சீரகம் பூண்டை சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வதக்கி விட்டுறக்கூடாது, அப்புறம் டேஸ்ட்டு மாறிடும். ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை சேர்த்துட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ரசம் லைட்டாக முறைக்கட்ட ஆரம்பிக்கும் போதே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ரசம் நல்லா முறைக்கட்டி கொதிக்க ஆரம்பிக்கும் போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா ரசத்தோட டேஸ்ட்டும் மாறிடும். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான கல்யாண வீட்டு ரசம் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரசத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Tasty Food with Vidya channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.